வாழ்க வளமுடன். மூணு நாளைக்கு முன்னாடி சின்ன வெங்காயம், பூண்டு, கடுகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு இதை ஊற வச்சாச்சு. இதோ இன்றைக்கி எடுத்து உருண்டை பிடிக்கிறோம். இது எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு இந்த வெயில் இதே மாதிரி அடிச்சிச்சின்னா நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். இது வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இது வந்து கீரை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தாளிக்கலாம். அதே போல் இதை துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சின்ன துண்டு எடுத்து போட்டு வறுத்துட்டு அதே மாதிரி காஞ்ச மிளகா கொஞ்சோண்டு புளி வச்சு அரைச்சி சட்னி மாதிரி அரைச்சி பழைய சோத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது வெங்காயம் பூண்டு இல்லைன்னா விலை ஜாஸ்தியாக இருக்கிற நேரத்துக்கு இது இல்லாமல் எப்படி சமைக்கிறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த தாளிப்பு வடகம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க வளமுடன்.